புனித யூதா ததேயுக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசனுடைய புனித மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதர்களுடைய ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித யூதா ததேயுவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய திருக்குடும்பத்தில் நெருங்கிய பந்துவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமை பிரதாபம் நிறைந்த அப்போஸ்தலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ ஆசானின் உத்தம மாணாக்கரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் பிரமாணிக்கமுள்ள பூவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ பராமரிக்கைக்கு அமைந்த யாத்ரீகரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ விசுவாசத்தின் சாட்சியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தை நேசித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சிக்கும் பொறுமைக்கும் மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கற்பின் லீலியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ சிநேகத்தின் தீபமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசுத்த தனத்தின் தாரகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் பேழையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேய்களை நடுநடுங்க செய்கிறவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் தூணே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களின் தேற்றரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்காக பரிந்து பேசுகிறவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திகைக்கிறவர்களின் பிரகாசமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திக்கற்றவர்களின் சகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பிக்கையற்றவர்களின் ஊன்றுகோலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆச்சரியம் தரத்தக்க புதுமைகளை செய்கிறவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரப்பிரசாதங்களை அடைந்து கொடுப்பதில் மகா பேறு பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை வேண்டி மன்றாடுகிறவர்களுக்கு உடன் சகாயியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மிடத்தில் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு பிரமாணிக்கமுடன் உதவி செய்கிறவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவசரம் உள்ளவர்களுக்கு தரம் தாமாகவே உதவி செய்யும் பேருபகாரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஷ்டமான சந்தர்ப்பங்களில் உடன் உதவி செய்யும் வல்லமை உள்ளவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திக்கற்றவர்களுக்கு பரிந்து பேசுவதில் பேறு பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை வணங்குகிறவர்களுக்கு அன்புள்ள மெய்க்காப்பாளரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எமது விசேஷ பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயவுபண்ணி இரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வ வல்லமையும் இரக்கமும் உள்ள இரட்சகரான இறைவா, தேவரீருடைய அளவில்லா அன்புக்கு பாத்திரமானவரும் மனித அவதாரத்தில் நெருங்கிய பந்துவும் அப்போஸ்தலருமான புனித யூதா ததேயு வழியாக நாங்கள் கேட்கும் மன்றாட்டுக்களை அவருடைய மகிமை பிரதாபம் நிறைந்த பேறு பலன்களை பார்த்து எங்களுக்கு அளித்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகின்றோம். ஆமேன்.